யோஜனாஸ்ரீ, இங்கே பாருங்கள், இப்போ ஒவ்வொரு தட்டுலையும் பால் இருக்குது, ஒரு தட்டில் பால் இல்லை, சரியா? இப்போ இந்த பக்கம் இருக்கிற தட்டில் இருக்கிற பால் எடுத்து நீங்கள் அந்த பக்கம் இருக்கிற தட்டில் வைக்கணும், அங்கே இருக்கிற பால் எடுத்து இந்த தட்டில் வைக்கணும், சரியா? எப்படி வைக்கணும்னா காலால் எடுத்து வைக்கணும், ஓகேவா? ரெடி, எடுத்து வைங்க. வெரி குட், நான் வந்து வாங்க. இந்த பால் எடுத்து அந்த பக்கம் வச்சுருங்க. வெரி குட், சூப்பர், வாங்க. வெரி குட், அடுத்த பால் எடுத்து வைங்க. வெரி குட், இதை எடுத்து வைங்க. வெரி குட் யோஜனாஸ்ரீ, எல்லா பாலுமே கரெக்டாக கீழே விழாமல் தட்டில் கரெக்டாக வச்சுட்டாங்க. வெரி குட், சூப்பர், கிளாப் பண்ணுங்க யோஜனாஸ்ரீக்கு. இதெல்லாம் ரெடி, பால் எடுத்து வைங்க. வெரி குட், இந்த பால் எடுத்து அந்த பக்கம் இருக்கிற தட்டில் வைங்க. Very good, super, very good, வந்து வாங்க, வைங்க. வெரி குட், வந்து வாங்க. வெரி குட், இதெல்லாம் எல்லா பாலுமே கீழே விழாமல் எடுத்து கரெக்டாக தட்டு வச்சுட்டாங்க. வெரி குட், சூப்பர், கிளாப் பண்ணுங்க இதெல்லாவுக்கு.